Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த Aanmeegam Plus நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
23/10/2025 வியாழக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை, சந்திர தரிசனம், கரிநாள், கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். துலாம் லக்னம், இருப்பு 4 நாழிகை 10 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று இரவு 9:44 மணி வரை துதியை, அதன் பின்பு திருத்தியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2 மணி 2 நிமிடங்கள் வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். நாமயோகம் இன்று அதிகாலை 4 மணி 8 நிமிடங்கள் வரை பிரீத்தி, அதன் பின்பு ஆயுஷ்மான். கரணம் இன்று காலை 8:42 மணி வரை பாலவம், அதன் பின்பு இரவு 9:44 மணி வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 2 மணி 2 நிமிடங்கள் வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. இந்த உத்திரட்டாதி ரேவதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு நிறைய விசேஷங்கள் என்னென்னா, முதல்ல வியாழக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகர் தனக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய கண்டிப்பாக குறைகள் அகலும். அடுத்தபடியாக வியாழக்கிழமை கண்டிப்பாக குரு மகான்களின் தரிசனமும் வழிபாடும் சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் சிறப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அடுத்தபடியாக சந்திர தரிசனம் இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, சாயந்தரம் கொஞ்சம் கையில் காசை வச்சுட்டு அப்படியே மேற்க நோக்கி நின்றுண்டு ஓம் ஸ்ரீ சோமாய நமக அப்படின்னு சில்லற காசு தான் வச்சுக்கணும், நோட்டெல்லாம் வச்சுக்கக்கூடாது. சில்லற காசை வச்சுட்டு ஓம் ஸ்ரீ சோமாய நமக அப்படின்னு ஒரு 3 தடவை 4 தடவை இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டப்பட்டு சொல்லிவிட்டு அந்த காசை கொண்டு போய் உங்கள் அந்த கேஷ் பாக்ஸ் இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. என்ன அதே மாதிரி கொஞ்சம் காசு எடுத்துன்னு போனால் போகிறோம், சரியா? நிறைய அள்ளின்னு போகணுங்கிறது இல்லை, ஒரு 10 ஒரு 5-6 காசு கலகலன்னு இருக்கணும், அவ்வளோதான். அதனாலேயே உங்களுக்கு ஒரு செல்வ நிலை அற்புதமாக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு டென்ஷனான ஒரு எக்ஸ்பென்சஸுக்கு ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதனால் அதை கொண்டு போய் கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் கலகலப்பும் இரவில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களுக்கு களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். ஆனால் இரவுக்கு மேல் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. சந்திராஷ்டமம் வந்துடுறது, சரியா? ஆனாலும் இன்றைக்கி உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பார். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நிதானமான சூழ்நிலை அற்புதமாக அமையும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு, சாப்பாட்டு அரிசி அது எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சரி, புழுங்கல் அரிசியோ பச்சரிசியோ எது நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அரிசியில் ஒரே ஒரு பிடி, ஒரு படி இல்லை, ஒரு பிடி கையில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை 11 தடவை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் ஆற்றலும் இரவில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பகிர்வன ரோகஸ்தானத்தில் தான் இருக்கார். இரவில் தான் அப்படியே மாறி உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதமான ஒரு நாள். உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். முயற்சி திருவினையாக்கும் என்ற உண்மை இன்றைய தினம் உங்களுக்கு புலப்படும். அதேபோல் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நிதானமான சூழ்நிலை காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான மிதுனராசினியர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் உற்சாகமும் இரவில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல தான் இருக்கார். இரவில் தான் அப்படியே மாறி உங்களோட பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல நாள். இருக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை சுவையாக இருக்கும், சுமையாக இருக்காது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் புது பொலிவோடு திகழ்வார்கள். அரசியல்வாதிகள், கலைத்துறை நண்பர்களுக்கு அற்புதமான நாள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிலம். வணங்க விடுதோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் உற்சாகமும் இரவில் சிறிய அளவில் மனக்குழப்பமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல இருக்கார். இரவில் தான் அவர் வந்து பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு போகிறார். இருந்தாலும் இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். இன்னைக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதேபோல் உறவினர்களின் வருகை அற்புதமாக இருப்பதால் மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். அதேபோல் இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். கடகராசியைச் சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் தைரியமும் இரவில் உற்சாகமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல தான் இருக்கார். இரவில் தான் அப்படியே ராசி மாறி உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துக்கு போயிடுறார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கும். அதேமாரி ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். அதேமாரி அலுவலகத்தில் உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் மூலம் தொலைபேசி தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி தொலைபேசி எங்கே இருக்குது? அலைபேசி தான். அதனால் அலைபேசி மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 8. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் சந்தோஷமும் இரவில் தைரியமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல தான் இன்றைக்கும் இருக்கார். அதே சமயம் இரவில் தான் அவர் சந்திர பகவான் ராசி விட்டு ராசி உங்களோட சகாயஸ்தானத்துக்கு போயிடுறார், 3ஆம் இடம்.
அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு வருமானம் வந்து சேரும். சில பேருக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். அது இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். அதேபோல் மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடைபெறுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் அலைச்சலும் இரவில் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திர பகவான் உங்களுடைய ஜென்மராசியில தான் இருக்கார். அப்படியே இரவில் தான் அவர் வந்து உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துக்கு போகிறார். இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருங்கோ. அதே சமயம் இல்லத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கலாங்கிறதுனால எல்லாரையும் அரவணைச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதேமாதிரி இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சில காரியங்கள் கொஞ்சம் இழுபறி ஆகலாம். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக பேசுவது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் செலவும் இரவில் ஓரளவிற்கு ஒரு சில சங்கடங்களும் ஏற்படலாம். இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அவர் அப்படியே, அதாவது இரவு அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜென்மஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதனால் கொஞ்சம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு நிதானமான போக்கை கடைப்பிடிப்பது உச்சிதம். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளுக்காக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருமானத்தினை பார்ப்பார்கள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுது கவனம் அவசியம். அதேபோல் இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு விருச்சிகராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. இனிப்பாக இருக்கா? இன்னைக்கு உங்களுக்கு இனிப்பான தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 5.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் இருக்கார். அப்படியே இரவில் தான் அவர் வந்து ராசி மாறி உங்களோட INS போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். அதேபோல் அதிகாலையிலேயே ஒரு நல்ல தகவல் ஒன்று காதுக்கு இனிமையாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில உயர்வினை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும். எடுக்கும் முயற்சிகளின் மூலம் சில வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள், கலைத்துறை நண்பர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் எடுத்து, அதை ஜாக்கரி எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 8. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் பொறுப்பும் இரவில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களுடைய ஜென்மராசியில், காலையில் சந்திர பகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். அப்படியே ராசி மாறி இரவில் வந்து அவர் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கோங்க. தீர்த்துட்டு பேசக்கூடாது, சரியா? அதுமாரி மனம் விட்டு பேசுவது சிறப்பு. வாழ்க்கை துணையிடம் சில கருத்து மோதல்கள் வரலாம் என்பதால் மனம் விட்டு பேசுங்கள், வெற்றி கிடைக்கும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் உற்சாகம், இரவில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல தான் இருக்கார். இன்னைக்கு உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி நிதானமாக செயல்படுவீங்க, வெற்றி கிடைக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக மறையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு தந்தையார் மூலம் சில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலாம். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.
எனதன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சலசலப்பும் இரவில் மன நிம்மதியும் கிடைக்கும் நாள். சந்திர பகவான் உங்களுக்கு அஷ்டமராசியில் இருக்கார். கொஞ்சம் கஷ்டங்கள் தொடரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அவரே ராசி மாதிரி இரவில் உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஸோ காலையிலேருந்து இரவு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது நல்லது. அதேபோல் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை போய்தான் ஆகணும் அப்படின்னா தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது உச்சிதம். அரசியல்வாதிகள் பொறுப்பாக நடந்து கொள்வது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கரை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கூர்ந்து பயில்வது அவர்களது வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்களோட குழந்தைகளுக்கு இல்லை யாருக்கு வேணாலும் கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால சந்திராசிரமம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.